மழை சோகமாக பெய்யறதுக்கு தயாராக இருக்குது. மேகம் கேட்குது, என்ன சோகமாக இருக்க, எப்போ மழை பெய்யறதா இருந்தாலும் சோகமாகவே இருக்கியான்னு சொல்லி கேட்டுச்சான். இப்போ பாரு, எதுக்காக நான் சோகமாக இருக்கேன்றது உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மழை பெய்யுது. அப்போ வந்து ஒரு வீட்டுக்கு முன்னாடி பெரிய ஒரு கோலம் வந்து போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஆயிருக்கு அந்த கோலம் போட்டு முடிக்கிறதுக்கு. முடிச்சுட்டு அப்படி கால் எடுத்து வீட்டுல வைக்கும் போது மழை வந்து எல்லாத்தையும் அழிச்சிருச்சு. அந்த அம்மா சொல்ல, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்குதா, இந்த நேரத்துலயே வந்து போயின்னு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து பெஞ்சா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேனே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. அடுத்தது அறுவடைக்கு தயாராக இருக்கு விவசாயம். விவசாயத்துல வந்து ஒரு விவசாயி வந்து அறுவடைக்கு தயாரான நிலைமையில வந்து இருக்கிறாரு. அந்த சமயத்துல அந்த மழை பெஞ்சு எல்லாத்தையும் வந்து பாழாக்கிருச்சு. பாலா போன மழை இப்படி வந்து எல்லாத்தையும் பாழாக்கிருச்சு, இப்படி நாசமாக்கிருச்சு, இந்த மழைக்கு அறிவு இருக்குதான்னு சொல்லி அவரும் வந்து திட்டுறாரு. அதாவது வந்து நான் என் வேலையை வந்து எப்பயுமே நான் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் இவங்களை யாருமே என்னால் திருப்திப்படுத்த முடியல, அதுதான் என் பிரச்சனையாக இருக்குது. பட் எனக்கு வேறு வழி கிடையாது, நான் செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். வந்தால் ஏன் வந்தேன்னு கேட்க வேண்டியது, வரலைன்னா ஏன் வரலன்னு கேட்க வேண்டியது அப்படின்னு சொல்லி மழை தன்னோட ஆதங்கத்தை வந்து கொட்டி தீர்த்துச்சான். இந்த இடத்துல யாரு மழை, யாரு வந்து விவசாயி, யார் அந்த அம்மான்றது நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. ஓகே, விஷயத்துக்குள்ள வரும். ஒவ்வொரு நாட்டிலையும் வேலைவாய்ப்பு இருக்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். சொல்றது இல்லாமல் யாரு எங்க போய் தேடணும், உங்களுக்கான வாய்ப்பு எந்த இடத்துல இருக்கோ அங்கே போய் தேடுங்க, அப்பதான் கிடைக்குன்றதை நம்ம வந்து தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு விரக்திகள் தான் உண்டாகும். ஸோ அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கான வாய்ப்புகள் எங்கே இருக்குன்றது தெரிஞ்சுக்கும் போது இதை இந்த விரக்திகளை வந்து அவாய்ட் பண்ண முடியும். ஓகே, அதாவது யூகேல யூத் மொபிலிட்டி ஸ்கீம் சொல்லி ஒன்று அனௌன்ஸ் பண்ணுவாங்க. எவ்ரி இயர் வந்து ரெண்டு தடவை அந்த விசா வந்து நடக்கும். லாட்டரி விசான்னு சொல்லுவாங்க. அதிர்ஷ்டத்தை அடிப்படையாக கொண்டது தான் அந்த விசா. மூவாயிரம் விசா வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. அதே மாதிரி ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய புதுசாக ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ஸ்கீம் நமக்கு புதுசு, அவங்களுக்கு புதுசு கிடையாது. ஆல்ரெடி இந்த ஸ்கீம் அங்கே இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஸ்கீம் தான். அந்த ஸ்கீம்ல இந்தியா, சைனா, வியட்நாம் மூணு நாடுகளை வந்து அதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவுக்கு ஒரு தௌசண்ட் கோட்டா வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தௌசண்ட் விசா வந்து இந்த விசா வந்து கொடுக்க போறாங்க. ஹாலிடே, அதாவது ஒர்க் அண்ட் ஹாலிடே அப்படின்ற ஒரு விசா, இதுக்கு ஒரு சப் கிளாஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த வாய்ப்பை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கு அடிப்படையான ஒரு ஏஜ் என்ன இருக்கணும், என்ன மாதிரியான வரையிலும் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும், என்ன வேலைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், எந்த வேலைக்கு வந்தால் இங்கே எந்த வேலைக்கு இங்கே வந்து செய்ய முடியும், இந்த விசால வந்தால் இந்த விசால இருந்து இன்னொரு விசாக்கு நீங்கள் மாற்றிக்க முடியுமா, ஃபேமிலியோட வரதுக்கான வாய்ப்புல வந்து இருக்கா, இதுக்கு இங்கிலீஷ் எக்ஸாம் எழுதணுமா, இதுக்கு எவ்வளோ பணம் கட்ட வேணும் அப்படின்ற என்டையர் டீட்டெயில்ஸும் ஒரு வெப்சைட்டில் நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். ஆஸ்திரேலியாவோட இருக்கக்கூடிய அவங்க கொடுத்துருக்கக்கூடிய வெப்சைட்டில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாமே தெரிஞ்சிடும். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதும் எப்படி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும் அப்படின்ற என்டையர் டீட்டெயில்ஸும் நான் சொல்லிடுறேன். ஸோ இதில் வழக்கம் போல தான் உங்களுக்கு உதவி தேவைப்பட்டுச்சுன்னா இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லா விஷயத்தையும் நான் தெளிவாக வந்து நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ வீடியோவில் நான் சொல்கிறேன், நீங்கள் பார்க்குறீங்க, அதோட முடிஞ்சிருச்சு. நீங்கள் ஏன்ட்ட வந்து பேசி டீட்டெயில்ஸை வந்து உங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி நான் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தான் நாங்கள் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் நான் வாங்கிக்கிறோம். அதை தாண்டி சிவி ரெடி பண்ணணும், அதுக்கு நாங்கள் சார்ஜஸ் வாங்கிக்கிறோம். அதை தாண்டி அப்ளை பண்ணி தரணும், அதுக்கு லிங்க் கிரியேட் பண்ணி தரணும், எந்தெந்த கண்ட்ரியில் இருக்குது உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லணும், எந்தெந்த இடத்துல உங்களுக்கான இண்டஸ்ட்ரி இருக்குது அப்படின்ற என்டையர் டீட்டெயில்ஸ் சொல்லணும் அப்படின்னாலும் நான் எல்லாத்துக்குமே சார்ஜஸ் வாங்கி தான் பண்ணுறேன், ஃப்ரீயாக பண்ணுறது இல்லை, புரிஞ்சுக்குங்க. ஓகே, ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் எல்லாமே வந்து ஃப்ரீயாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கிங்க. உங்கள் வேலையை என்கிட்ட கொடுத்து செய்யுங்கன்னு சொல்லும் போது தான் நான் சார்ஜஸ் கேட்குறேன். அதனால அந்த இடத்துக்கு என்னை தள்ளாதீங்க. நைன்டி நைன் பர்சன்டேஜ் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்களே பண்ணிக்கிங்க. ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான். அந்த ஒரு பர்சன்டேஜ் மட்டும் முடியாத கண்டிஷனில், அதுலேயும் முடியாத ஒரு நிலைமையில மட்டும் என்னோட டீமை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அது வரலும் நீங்களே பண்ணுங்கள். இப்போ நீங்கள் சிவி அனுப்புனீங்கன்னா அந்த சிவி கரெக்டாக இருக்கா இல்லையா, அதில் என்ன சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். நீங்கள் அப்ளை பண்ணுற லிங்க் எனக்கு கொடுத்தீங்கன்னா இந்த லிங்க் வந்து உங்களுக்கு ப்ரொஃபைலுக்கு மேட்ச் ஆகுதா இல்லையா அப்படின்றத சொல்கிறோம். இதுக்கெல்லாம் எந்த சார்ஜஸுமே நம்ம வாங்குறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாமே வந்து சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே ப்ராசஸ் வந்து பண்ணிக்கங்க. முடியாத பட்சத்தில் மட்டும் என்கிட்ட வாங்க. ஏன்னா நான் முழு நேரம் இதே ஒரு வேலையை செய்ய செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம உட்காந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். எனக்கு டைம் இல்லை, நான் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால உங்களுக்கு வந்து டைம் கொடுக்க முடியல. இப்போ ஆயிரம் ரூபா வாங்கி ஒரு தடவை நம்ம பேசுறதே வந்து ஒரு ரெண்டு நாள் டிலே ஆச்சுனாவே கோச்சிக்கிறீங்க. அப்போ நம்ம வந்து ஒரு ஆயிரம்ன்றது ரெண்டாயிரம் மூவாயிரம் நம்ம வாங்கும் போது அப்போ அந்த டைம் ஃப்ரேமில் முடிக்க முடியல, நீங்கள் கோச்சிக்கிறீங்க. என்னால் வந்து உங்களை திருப்திப்படுத்த முடியல. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் என்னை வந்து கடைசி ஆயுதமாக பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே எல்லாமே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுக்கு தேவையான உதவிகள் சப்போர்ட் எல்லாமே நான் வந்து பண்ணுறேன், சரிங்களா? கடைசி ஆயுதமாக என்னை வந்து பயன்படுத்திங்க. ஓகே, மற்றபடி வழக்கமாக நம்ம ஒரு தடவை சொல்கிற விஷயங்கள் தான். நம்ம சேனல் கிரியேட் பண்ணியிருக்கோம், வாட்ஸ்அப் சேனல் கிரியேட் பண்ணியிருக்கோம், பிளாக் கொடுக்குறோம், வாட்ஸ்அப் சேனலில் லிங்க் கொடுக்குறோம். ஸோ எல்லாமே கொடுக்குறோம். நம்மளோட வெப்சைட்டில் ஃப்ரீ லிங்க் அவ்வளோ கொடுத்துட்டு இருக்கேன் நான். தயவு செஞ்சு அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் எல்லா கேட்டகரிக்குமே நான் வந்து கொடுக்குறேன், சரிங்களா? Right, okay. நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து அப்படியே டைரெக்டாக அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிடுவோம். வெப்சைட்டில் போயிட்டு ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து பாருங்கள். இந்த இந்த விஷயத்துக்கு ஹெல்ப் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, தேவைப்படாத அந்த அளவுக்கு கிளியராக நான் சொல்லிடுறேன். தேவைப்பட்டா மட்டும் கடைசி ஆயுதமாக, மீண்டும் சொல்கிறேன், கடைசி ஆயுதமாக என்னை வந்து பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து இந்த வெப்சைட், ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டோட வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து போய் செக் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து எல்லாமே வந்து தெளிவாக வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த விசா வந்து sub class four sixty two அப்படின்ற கேட்டகரியில் இந்த விசா வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விசாவை நீங்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த சப் கிளாஸை மறந்துடாதீங்க, ஃபோர் சிக்ஸ் டூ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்தியா, சைனா, வியட்நாம் இது மூணுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள். பட் இந்தியாவுக்கு வந்து தௌசண்ட் கோட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்மளே இப்போ டூ த்ரீ டேஸ் லேட்டாக தான் வந்து சொல்கிறோம். அதனால டைம் டிலே பண்ணாமல் இமிடியேட்டாக நீங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணுங்க. இந்த இந்த இதுக்கு தகுதியாக இருக்கீங்க, அதாவது எலிஜிபிலிட்டி எல்லாமே இருக்குது உங்களுக்கு அப்படின்னா இமிடியேட்டாக அந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, டிலே பண்ணாதீங்க. இந்த விசா வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது யூத் மொபைலிட்டி ஸ்கீம் வந்து யூகேல கொடுத்துருக்கக்கூடிய விசாக்கும் இதுக்கும் சில சேஞ்சஸ் வந்து இருக்கு. யூத் மொபைலிட்டி ஸ்கீம்ல வந்து நீங்க டிகிரி முடிச்சிருந்தா போதும், இங்கிலீஷ் வந்து நீங்க ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பட் ஆனா இங்க வந்து அந்த சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது அங்க ரெண்டு வருஷம் வந்து இந்த வேலிடிட்டி கொடுக்குறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வருஷம் தான் வேலிடிட்டி கொடுக்குறாங்க. ஸோ அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா செக்ஷனா பிரிச்சு தான் நீங்க வேலை செஞ்சாகணும். ஃபர்ஸ்ட் ஒரு லேபர் கேட்டகரியில அவங்களுக்கு இப்போ ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் நடக்குது அப்படின்னா அங்க வந்து ஒரு கிளீனிங் ஒர்க்குக்கு இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் சொல்லக்கூடிய சில ஸ்பெசிபிக் டிபார்ட்மெண்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் நீங்க ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த டிபார்ட்மெண்ட் மாறுறதுக்கும் அங்கிருந்து இன்னொரு கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இதுல வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இமி அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி இதுல வந்து ஒன்று கிரியேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அக்கௌண்ட்டை வந்து நம்ம இதுல வந்து கிரியேட் பண்றோம், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஏஜ் வந்து பதினெட்டுல இருந்து முப்பதுக்குள்ள வந்து இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கணும், முப்பதுக்குள்ள இருக்கணும். இந்த ப்ராசஸ் முடியிறப்ப உங்களுக்கு வந்து முப்பதுக்குள்ள இருந்து ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் முப்பத்தொன்னு ஆனாலும் நீங்க எலிஜிபிள் பர்சன் தான். இதையும் நல்லா மைண்ட்ல தெளிவா வச்சுக்கோங்க. அடுத்தது வேலிட் பாஸ்போர்ட் இருக்கணும். அதே மாதிரி உங்ககிட்ட பேன் கார்டு வந்து வந்து உங்ககிட்ட இருக்கணும். அடுத்தது வேலிட் இமெயில் அட்ரஸ் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு ஆஸ்திரேலியன் டாலர் வந்து நம்ம பே பண்ண வேண்டியது வந்து வரும். யூகேல வந்து இருக்கு, செலெக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து அங்க கட்ட வேண்டியது இருக்கும். பட் இங்க பிஃபோராவே வந்து நீங்க கட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ இந்த இருபத்தஞ்சுன்றது வந்து நம்ம ஊர் காசுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப கன்வர்ஷன் பண்ணீங்கன்னா க்ளோஸ் டு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து உங்களுக்கு வந்து நம்ம ஊர் காசுக்கு வந்து வரும். அடுத்தது வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணும்போது அது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து தேவையான டாக்குமெண்ட் எல்லாமே நீங்க வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். ஸ்கேன் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் இந்த பேலட்ல போய் நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். இந்த பேலட் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஒன்னாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதி வரலும் டைம் பீரியட் வந்து கொடுத்துருக்காங்க, அக்டோபர் மாசம். ஸோ இந்த மாசத்துக்குள்ள நீங்க வந்து அப்ளை பண்ணி முடிச்சிருக்கணும். அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வழக்கம் போலதான் இது வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை அடிப்படையாக வந்ததுதான். ஸோ நீங்க வந்து செலெக்ஷன் பண்றது வந்து அப்படிதான் செலெக்ஷன் பண்ணுவாங்க. இன்னா இருக்கு இன்னா இருக்கு இதை பேஸ் பண்ணி அப்படின்லாம் கிடையாது. பதினெட்டுல இருந்து முப்பது வயசுக்குள்ள நீங்க வந்து இருக்கணும். நீங்க டென்த்து முடிச்சுட்டு ஐ ஐடிஐ அதெல்லாம் நீங்க பண்ணியிருந்தாலும் ரெண்டு வருஷம் கோர்ஸ் அடிஷனலா பண்ணியிருந்தீங்க, ஒரு அட்வான்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் பண்ணியிருந்தாலும் நீங்க வந்து எலிஜிபிள் பர்சன் தான். பட் யூகேல வந்து அப்படி கிடையாது. நீங்க டிகிரி முடிச்சிருந்தா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இங்க அப்படி கிடையாது. இது இந்த இடத்துல இது ஒரு அட்வான்டேஜா நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ அதே மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் வந்து இது எப்படி பண்றாங்க அப்படின்னா இந்த இந்த வெப்சைட்டை வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி ஒன் பை ஒன்னா நீங்க வந்து பாருங்க. அந்த லிங்க்லேயே எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. பேலண்டோட செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன, பீரியட் என்ன, என்டையர் டீடைல்ஸும் உங்களுக்கு வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட அப்ளை பண்ணும்போது பெண்டிங் இருக்கும், அடுத்து ஆக்டிவ், க்ளோஸ், எக்ஸ்பீட் முடிஞ்சிச்சு. ஸோ நீங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தும் போது நான் சொன்ன பேசிக்கான எலிஜிபிலிட்டி நீங்க இருக்கீங்களா அப்படின்றத வந்து பாத்துக்குங்க. இந்தியாவுக்கு ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள வந்து ஆக்டிவா இருக்கும், அதுக்கப்புறம் ஆக்டிவா இருக்காது. ஸோ இந்த பீரியட்ல வந்து இந்த visa first work and holiday visa அப்படின்ற கேட்டகரி சப் கிளாஸை மறந்துடாதீங்க. தெளிவாக போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்க. ஸோ இதில் அக்கௌண்ட் எப்படி கிரியேட் பண்ணணும்னு இங்கேயே லிங்க்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிங்க்ல போயிட்டு நீங்கள் கிரியேட் பண்ணுங்க. ஸோ கிரியேட் பண்ணும்போது பாஸ்போர்ட், வேலிட் பாஸ்போர்ட் இருக்கணும், வேலிட் இமெயில் ஐடி இருக்கணும். ஸோ அதில் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து அந்த இமெயில் ஐடி வந்து எப்பயுமே நீங்கள் அக்சஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய உங்களோட பிரைமரி இமெயில் ஐடியை வந்து கொடுத்து அப்ளை பண்ணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இல்லை இதுக்காக ஒரு இமெயில் ஐடி கிரியேட் பண்ணாலும் அந்த இமெயில் ஐடியை வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டே இருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதனா இது வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து பேலட்ல வந்து ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கு காசு வந்து கட்டாயம் கட்ட வேண்டியது இருக்கு. அடுத்தது ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா செலெக்ஷன் ஆயிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடிஷ்னலா விசா ஃபீஸஸ் சொல்லிட்டு ஒரு அறுநூத்தி இருபத்தஞ்சு ஆஸ்திரேலியன் டாலர்ஸ் பே பண்ணிட்டு இருக்கும். அடுத்தது ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஆஸ்திரேலியன் மணி வந்து நீங்க வந்து உங்க அக்கௌண்ட்ல காட்ட வேண்டியது வரும். பட் இதெல்லாம் வந்து இப்போதைக்கு நீங்க ஒரி பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ற ப்ராசஸை பார்ப்போம். அப்ளை பண்றதுக்கு தேவையான விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. அதிர்ஷ்டம் இருந்தால் அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம கிட்ட பணம் இல்லைனாலும் தெரிஞ்ச நபர்கள் மூலியமா எங்கேயாவது பணத்தை ரெடி பண்ணி கூட அப்ளை பண்ணி இந்த வேலைக்கு போயிருங்க. ஏன்னா ஒன்ஸ் உள்ள வந்துட்டீங்கன்னா போதும், லைஃப் செட்டில், அதில் எந்த மாற்றமும் வந்து கிடையாது. ஆனால் குறுகிய கால விசா தான். பட் இதுல இருந்து அடுத்த ஸ்டேஜ் போறதுக்கான வாய்ப்புகளும் வந்து அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சர்டன் கேட்டகரி, ஃபர்ஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு வந்து அவங்க சொல்லக்கூடிய லேபர் கேட்டகரி ஒர்க்ல தான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணியே ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு கிளாஸ் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ல நீங்க வந்து மாத்தி நீங்க ஒர்க் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்க மறுபடியும் மாத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இந்த விசால இருந்து இன்னொரு விசாக்கு மாறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கு. ஸோ இந்த விஷயங்களை பண்றதுக்கு நான் முன்னாடியே சொன்ன விஷயத்தை திருப்பி திருப்பி நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க புரியாம வந்து போய் பண்ண பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சொல்றேன். ஏன்னா அப்ளை பண்ணும்போது எந்த காசுமே இல்லை அப்படின்னா நம்ம தப்பா பண்ணிட்டா பரவாயில்ல, எந்த பிரச்சனை end of the day rejection அப்படின்னு தான் வரும். ஆனா இதுல கிட்டத்தட்ட நீங்க அப்ளை பண்றதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா நீங்க பணம் கட்டி தான் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அதனால நீங்க வந்து கவனமா ஒரு தடவை ரெண்டு தடவை பாருங்க, உங்களுக்கு அதுல எலிஜிபிலிட்டி இருக்கான்னு தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதை வந்து அப்ளை பண்ணுங்க. ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் வந்து கொடுக்குறேன் நான், இதை பார்த்துக்குங்க. இந்த லிங்க்ல போங்க, ஒன் பை ஒன்னா பொறுமையா நிதானமா ஃபர்ஸ்ட் படிங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். எடுத்த உடனே டக் டக் டக்குன்னு போய் அப்ளை பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து சப் கிளாஸ் டூ அப்ளி அப்ளிகேஷன் ப்ராசஸ்னா என்ன அப்படின்றத பார்த்துக்குங்க. இதோட அரேஞ்ச்மெண்ட்ஸ், நியூ அரேஞ்ச்மெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க, பேலட்டோட எலிஜிபிலிட்டி என்ன, எப்படி ரிஜிஸ்டர் பண்றது, டிராஃப்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் என்ன, பேலட் ரிஜிஸ்ட்ரேஷன் பீரியட் எப்படி இருக்கு, ஆஃப்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் என்ன நடக்கும், இதை வந்து ரேண்டமா எப்படி வந்து செலக்ட் பண்றாங்க, எதுனால அப்படி பண்றாங்க அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா நான் பலதப்பட்ட நபர்கள் அப்ளை பண்ணும்போது நம்ம வந்து செலக்ட் பண்ண முடியாது. அப்ப என்னன்னா ரேண்டமா பிக் பண்றதா, லாட்ரி மாதிரி குழுக்கள்லாம் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து எடுத்து கொடுக்கறதான். அதே மாதிரி நீங்க இப்போ நீங்க செலக்ட் ஆகல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, அது செலெக்ஷன் இல்லை. பட் அடுத்த தடவை வந்து நீங்க திருப்பி ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. எகைன் நெக்ஸ்ட் இப்போ நான் வந்து எனக்கு இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, அடுத்த வருஷம் இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு நீங்க பண்றதுக்கான எலிஜிபிலிட்டி உங்களுக்கு வந்து இருக்கும்போது ஒவ்வொரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. அந்த இடத்துல இது இன்னொரு நமக்கு ஒரு அடிஷ்னலாக ஒரு பெனிஃபிட் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு இதுல வந்து. ஸோ கீழே வந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எந்தெந்த கண்ட்ரிக்குன்னு கொடுத்துருக்காங்க, இதோட முன்னாடி நீங்க சின்ன சின்ன பாயிண்டா பாக்குறீங்களா, இதெல்லாம் கிளிக் பண்ணீங்கன்னா டேரெக்டா அந்த அந்த செக்ஷனுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா போயிடும். ஸோ பொறுமையா நிதானமா பாருங்க. வழக்கம் போல ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றேன். எந்த டவுட்டுமே கிடையாது. சிவி ரெடி பண்ற மாதிரி இருந்தால் நீங்க கட்டாயம் ஒரு ஸ்டாண்டர்டான சிவி தான் ரெடி பண்ணணும். அதுல காம்ப்ரமைஸ் வந்து நீங்க பண்ணிக்காதீங்க. யூடியூப் சேனல் ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்லேயே நான் வந்து சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வீடியோலேயும் வந்து அதோட இம்பார்ட்டன்ஸ் நான் என்ன எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். எந்த வெப்சைட்ல ஃப்ரீயா நீங்க ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். ஃப்ரீ டெம்ப்ளேட்ஸ் வந்து நான் காட்டியிருக்கேன். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக அதில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், எப்படி வந்து நீங்கள் வந்து எடுக்கணும், ரெடி பண்ணணுன்றதையும் வந்து நான் மீண்டும் ஒரு முறை பதிவு பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு அதெல்லாம் பாருங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க, மிஸ் பண்ணாதீங்க.
ஏதாவது டவுட் இருந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. எங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கான டைம் ஃப்ரேம் மட்டும் கொஞ்சம் கொடுத்துருங்க, அர்ஜென்ட் படுத்தாதீங்க. இதுதான் ரெக்வஸ்ட்டாக நான் உங்கள்கிட்ட தான் வைக்கிறேன் நான். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஸோ ஏதாவது தகவல் இருந்தால் எனக்கு டவுட்ஸ் இருந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி வேற ஏதாவது பேலட் சிஸ்டம் இருக்கு, ஜாப் ஆஃபர் இருக்கு அப்படின்னா டெஃபினட்டாக ஓனா நான் உங்களுக்கு வந்து நான் சொல்றேன் நான். ஸோ இதெல்லாம் நீங்க வந்து பயன்படுத்திக்கிங்க, பயன்படுத்திட்டு வாங்க. ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்க தான் செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க செய்யும் போது தான் உங்களுக்கு தெரியும் இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத. ஏன்னா வேடிக்கை பார்க்குறவனுக்கு வந்து எதுவுமே தெரியாது, விளாட்றவனுக்கு மட்டும் தான் தெரியும். நான் பல முறை சொல்லியிருக்கேன் நான். ஸோ பயன்படுத்திங்க. வேற ஏதாவது உதவி இருந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ நான் சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலனால் பிரச்சனை இல்லை, நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம டீட்டெயில் டீட்டெயில் தான் வந்து நான் உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சீக்கிரம் ஆஸ்திரேலியாக்குள்ள போங்க, இந்த வாய்ப்பை பயன்படுத்துறவங்க அப்படின்றத சொல்லிட்டு, ஸோ மீண்டும் இதே மாதிரி பல சுவாரஸ்யமான வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவல்கள் மற்றும் இது மாதிரி ஜாப் ஃபேரு, பேலட் சிஸ்டம் சம்பந்தமான தகவல் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் சொல்றேன் நான். என்னோட வெப்சைட்டை தயவு செஞ்சு பயன்படுத்திக்கிங்க. ஃப்ரீ லிங்கை கொடுக்குறேன். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலை தாண்டி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நடைமுறைகள் என்னென்ன அப்படின்றதையும் நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். மீண்டும் இதே மாதிரி சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சி இந்த விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.